வணக்கம். புதுக்குரல் ராமமூர்த்தியாகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதன் வழியில் இன்று ஒரு புதுக்குறள் ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது இறைவனை பற்றிய ஒரு குறள். பித்தனாகி பின் சித்தனாகி சித்தம் அறிந்த பின் பொருளாக்கி ஆவது என் பயன் என்பது இந்த குறள். பித்தனாகி என்று சொன்னால் கடவுள் மேல் பற்று கொண்டு பைத்தியம் போல் இருத்தல் என்று பொருள். இந்த குறளுக்குண்டான விளக்கம் எப்படி என்று சொன்னால், ஒருவர் கடவுள் மேல் பைத்தியம் போல் சிந்தனையை செலுத்தி கடவுள் தரிசனம் கிடைத்த பின் அந்த அருளை வைத்து பணம் சம்பாதிப்பதால் மக்களுக்கு ஒரு பயனும் இல்லை. அதற்கு பதில் சித்தம் அறிந்த கலையை பிறருக்கு கற்றுக் கொடுத்தல் என்பதே சித்தத்திலும் சிறந்ததாகும் என்பது இதனுடைய பொருள். இது எப்படி என்று சொன்னால், இன்று நிறைய மகான்கள் இருக்கின்றார்கள். ஒரு சில மகான்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒரு சில மகான்கள் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தில் இருக்கின்றார்கள். நிறைய பணம் சம்பாதித்து நிறைய பணம் செய்கிறார்கள். அவர்களுக்கு தான் அறிந்த கலையை கற்றுக் கொடுப்பதில்லை. எப்படி நாம் இந்த சித்தத்தை அடைந்தோம், எப்படி இந்த இவ்வளவு அறிவாற்றலை நாம் அடைந்தோம், அதுக்குண்டான பாதை என்ன, அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி நிறைய பேர் சொல்லிக் கொடுப்பதில்லை. ஆனால் அவர்கள் என்னிடத்தில் வந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று சொல்லி அவர்களை அதுபோல் செய்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கிறது, அதில் தவறில்லை. ஆனால் அவர்களும் தன்னை போல் ஆக வேண்டும், பிறருக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் தான் சித்தத்திலும் சிறந்தது. அந்த சித்தத்தைக்கு பிறரை நாம் கொண்டு வர வேண்டும். அந்த சித்தத்திற்கு பிறருக்கு வழிகாட்டியாக இருத்தல் வேண்டும். பலரும் சித்தம் அடைய வேண்டும், பலரும் இறையருள் பெற வேண்டும். அப்படி செய்வதுதான் ஒரு சிறந்த ஞானியினுடைய செயலாக இருக்க வேண்டுமே ஒழிய, நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பது முக்கிய செயலாக இருக்கக்கூடாது என்பதனை வலியுறுத்தி தான் இந்த குறளை இயற்றியுள்ளேன். நன்றி, வணக்கம்.